ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான ஒரு தொழுகை. நாம் ஒவ்வொரு நாளையும் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து நாம் ஆரம்பம் செய்கின்றோம். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாற்பத்தி ஒரு தடவை இந்த திக்ரை, இந்த அல்லாஹுவினுடைய இந்த திருநாமத்தை நாம் ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று நாம் பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ர். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு திருநாமமும் அல்லாஹினுடைய தன்மைகளை, அல்லாஹினுடைய வல்லமைகளை கூறக்கூடியதாக இருக்கின்றது. நாம் இந்த திருநாமங்களை நாம் அல்லாஹ்விடம் ஓதி பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். என்ன திருநாமம் என்றால் அல் அசீஸ் யா அல்லாஹ், அல் அசீஸ் யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை நாம் நாற்பத்தி ஒரு தடவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாற்பத்தி ஒரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான்.